الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. صدق الله مولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதரும் ஒரு ஏதோ ஒன்றை சம்பாதிப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார். ஒரு மாணவன் மதிப்பெண்களை சம்பாதிப்பதற்காக படிக்கிறான், அதனை நோக்கி ஓடுகிறான். அவனுடைய இலக்கு இறுதி தேர்வுல, பொது தேர்வுல நான் இவ்வளோ மதிப்பெண்களை சம்பாதிச்சேன். ஒரு வேலையால், கூலியால் தனது கூலியை நோக்கி ஓடுறார், அதை சம்பாதிக்க முயற்சி செய்கிறார். காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன வேலை செய்கிறேங்கிறது எனக்கு விஷயம் இல்லை, இரவுல கிடைக்கக்கூடிய அந்த கூலி எனக்கு அவ்வளோ. மாத சம்பளம் அந்த மாத தேதியை நோக்கி ஓடுறாங்க, அதை சம்பாதிக்க ஓடுறாங்க. ஒரு தொழிலதிபர் அவர் அவருடைய வருமானத்தை ஈட்டிக் கொள்ள அதனை சம்பாதிக்க, அவருடைய பொருட்களை சம்பாதிக்க அதன் பக்கமாக ஓடுறார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஓடுதல் சம்பாதித்தல். கண்ணியத்திற்குரியவர்களே, சம்பாதித்தலேயே ஒரு மிகப்பெரிய சம்பாதித்தல் இருக்கிறது. நபர்களை, ஆட்களை சம்பாதிக்கிறது. இந்த சம்பாத்தியம்லாம் நாம் இது அல்லாத சம்பாத்தியங்கள்லாம் இருக்கே, இது ஒரு தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு பொது தேர்வுல மதிப்பெண் அது சில நாட்கள், அடுத்த இலக்குக்கு போயிட்டாருன்னா அந்த மதிப்பெண் ஒன்றும் இல்லை.
சம்பாதித்ததுக்கு பணத்தை நோக்கி ஓடுனது, அந்த பணத்தின் மூலியமா ஒரு தேவையை நிறைவேற்றிட்டோம், அப்புறம் அந்த பணம் நம்மள்ட்ட இருக்காது, முடிஞ்சிருச்சு. ஆனால் இதை தாண்டிய ஒரு சம்பாத்தியத்தை நமது மார்க்கம் சொல்லித் தருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க, அது நபர்களை சம்பாதிக்கிறது. சஹாபாக்கள் நிறைய சம்பாதிச்சு அடிமைகளை விலைக்கு வாங்கி உரிமை விடணும்னு ஆசைப்பட்டாங்க. பல சகாபாக்கள் அதனுடைய ஈடுபாட்டு அந்த செயல்பாட்டில் இருந்தாங்க. அது அவங்க சொல்லி கிடையாது, அவர்கள் அதிகமாக அடிமை உரிமை. இது போன்று பல சகாபாக்களுடைய ஆசை ஆர்வம், நான் பணம் சம்பாதிக்கணும், அடிமைகளை வாங்கணும், அது கூட உரிமை விடணும், அதுக்கு பல சிறப்புகள் இருக்கிறதுனால அதை பண்ண ஆசையாக இருந்தாங்க. நபிசுல்லாஸ்லம் இந்த சகாபாக்களை பார்த்துட்டு கேட்பாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்க பணம் சம்பாதிச்சு எப்படியாவது அடிமையை வாங்கி உரிமை விடணும்னு ஆசைப்பட்டீங்களே, சுதந்திரமான மனிதர்கள்ல சம்பாதிக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் இல்லையா? சுதந்திரமான மனிதர்கள்ட்ட நல்ல முறையில் நடந்து அன்பாக பழகி பரிவாக நடந்து அவங்கள சம்பாதிக்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் இல்லையா? போய் போய் அடிமைதான் வாங்கணும் அப்படின்னா கஷ்டப்படணும்னு இல்லை, உங்களால என்ன செய்ய முடியும், சுதந்திரமானவங்களே வாங்க முடியும். எப்படி வாங்க முடியும்? அவர்கிட்ட நல்ல முறையில் நடக்கிறது மூலியமா. அந்த மார்க்கம் ஒரு அழகான வழிமுறை, சுதந்திரமான மனிதர்களை வாங்குது. கண்ணியத்துக்குரிய தலைவரே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி வாழ்ந்து காண்பித்தார்கள். நபி அவங்க கூட பழகக்கூடிய எல்லா நபர்களும் நினைச்சுக்குவாங்க, நம்ம தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடித்தமானவர்கள் போல, ரொம்ப நபிக்கு நெருக்கம்னா அது நம்மளா தான் இருக்கும் போல அப்படின்னு நெருக்கமானவர் மட்டும் நினைக்க மாட்டாரு, தூரமானவர் நினைப்பாரு. நம்மள்ட்ட நபி அவங்க நடக்கிறத பார்த்தா நம்ம மேல இருக்கிற பாச அளவுக்கு வேற யார்ட்டையும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு சஹாபி வந்து கேட்கவும் செய்துட்டாங்க, யார் சொல்லலாம் உங்களுக்கு ரொம்ப பிடித்த நபர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க சொல்லி. அடுத்து யார்? உமர் ரலியல்லாஹு, அடுத்து தன்னுடைய மனைவியை சந்திச்ச அவங்க யார்? இப்படி பல நபர்களை சொல்லி கொண்டிருக்காங்க. அந்த சஹாபி திரும்ப திரும்ப கேட்கிறாரு, தன்னை நினைச்சு கொண்டு வந்து கேட்டார். அந்த சஹாபி, என்னைதான் ரொம்ப பிடிக்கும் போல நபி உங்களுக்கு, என்கிட்ட அவ்வளோ அன்பா நடக்கிறாங்கன்னா அதுதான் காரணமா இருக்கும், உண்மையிலேயே என்னைதான் ரொம்ப பிடிச்சிருக்கும் போல. ஆனா நபி அவர்கள் அவங்க சொல்லல, பல நபர்களை சொல்லிக் கொண்டே இருக்காங்க. அப்புறம் அந்த சஹாபி அந்த கேள்வி நிறுத்திக்கிட்டார், போதும், நம்ம இருக்கிற அந்தஸ்துக்கு நம்ம இன்னும் கீழே இறங்கினாலும் வாய்ப்பு வேண்டாம் அப்படின்னு கண்ணியத்து கொடுத்தாங்களே. அப்படி நபியுடைய பழக்க வழக்கம் இருந்துச்சு, அவ்வளோ பெரிய வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருந்துச்சு.
ஒரு நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியுடைய வீட்டில் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. வீடு ரொம்ப சின்ன வீடு. நபியவங்க இருக்கிறத தெரிஞ்சு பல நபர்கள் அந்த சபைக்கு வந்துட்டாங்க. வர வர வந்த நபர்களுக்கெல்லாம் இடம் வழங்கப்படுது. ஒவ்வொருத்தவங்களும் உள்ள வந்து உட்காந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வீடு முழுக்க ஆளுங்க நடந்துட்டாங்க. வீட்டில் உட்கார்றதுக்கு ஆள் இல்லை, சபையில் உட்கார்றதுக்கு இடம் இல்லை. இப்படி இடம் இல்லாத அந்த சூழ்நிலையில ஒரு லாஸ்டா ஒரு சஹாபி ஒருத்தர் வர்றாரு, ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசியா வர்றாரு. நபி உட்கார்ந்து சஹாபாக்கிட்ட பேசி கொண்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கடைசியா வரக்கூடிய அந்த மனிதரையும் பார்த்துட்டாங்க. பார்த்தா அவர் உட்கார்றதுக்கு இடம் இல்லை, வீட்டு வாசல்ல வாசல்கிட்ட வர்றாங்க. விஸ்வாசம் என்ன பண்ணாங்க, உட்கார்ந்து இருந்தவங்க தான் மேலே போர்த்து இருக்கக்கூடிய அந்த போர்வையை, மேலே போர்த்திருக்க அந்த துணியை அப்படியே கொடுத்து விட்டு, இதை ஜரித்தை கொடுங்க, ஜரி அப்படியே அதை கீழே விரிச்சு அப்படி உட்காருங்க அப்படின்னா. அந்த சாமிக்கு அப்படியே நடுநடுங்கி போயிட்டாங்க. அந்த சாமி யாரும் சொன்னா, நான் மஜ்லிஸ்ல கடைசியா வர்றேன். மஜ்லிஸ்ல பேசுறவர் என்ன பண்ணுவாரு, முன்னாடி இருக்கிற 4 பேரை கவனிச்சு பேசுவார். யார் தாமதமா வர்றா, யார் எங்க உட்கார்றா, இதை கவனிக்க மாட்டார் அவர். நான் வர்றது லேட்டு, நான் வர்றது தாமதம், எனக்கு எந்த இடம் கிடைக்கும், வீட்டுக்கு வெளியே தான் இடம் கிடைக்கும். அந்த சஹாபி இந்த துணியை கொடுத்து விடுறதை பார்த்து நடுநடுங்கி போயிட்டாங்க. அந்த சஹாபி எல்லாத்தையும் தாண்டி முன்னாடி வந்தாங்க. முன்னாடி வந்து யார் சொல்லலாம், உங்க மேல போத்தி இருந்த ஆடை மேல நான் உட்கார்றதா, உங்க பரக்கத்தான மேனி, அதுல போத்தி வச்சிருந்த பரக்கத்தான துணி இது, அதை மண்ணில் போட்டுட்டு நான் உட்கார்றதா, யார சொல்ல என்னால் அப்படி உட்கார முடியாது, இதை நீங்களே வச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நபிசுல்லாஹ் அந்த துணியை கொடுத்துட்டு போய் தரையில உட்கார்ந்து. இதுதான் மனிதர்களை சம்பாதிக்கிறது. ஜரீர் இப்னு அப்துல்லாங்கிறது ரொம்ப பிரபல்யமான அந்த மூத்த அந்த அப்படி ஒரு லிஸ்ட்ல இருக்கிற சஹாபியில் ஒரு சாதாரண ஒரு சஹாபி. அவருக்கு கொடுத்த முக்கியத்துவம் இது மனிதர்களை சம்பாதிக்கிறது. எல்லா சஹாபாக்களையும் அவங்க பேசக்கூடிய விதங்கள் இல்லை, பழகக்கூடிய விதங்கள் இல்லை. ஜாபிர் இப்னு அப்துல்லா அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி ஒரு நாள் நபிஸல்லல்லாஹு ஹைபருடைய போரை முடிச்சுட்டு வர்றாங்க. ஹைபருடைய போர் வந்து திரும்பி வர்றாங்க. ஹைபர் அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறான். யூதர்களுக்கு எதிரான போர். அந்த போருங்கிறது இதுக்கு முன்னாடி உள்ள வெற்றிகளை விட மிக பாராட்டத்தக்க வியக்கத்தக்க ஒரு வெற்றி ஹைபருடைய வெற்றி.
அப்ப அபிசீனியாவிலிருந்து ஹிஜ்ரத்தை முடிச்சுட்டு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி அபிசீனியா ஹிஜ்ரத் போயிருக்காங்க, அங்கிருந்து திரும்பி வர்றாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானும் ஊருக்கு வந்து மதீனாவுக்கு வந்து சேர்றாங்க. அபிசீனியாவில் இருந்த அந்த ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவுக்கு வர்றாங்க. அந்த ஜாஃபரை நான் சந்திச்சுட்டு முதல் வார்த்தை சொன்னாங்க, நான் எதை கொண்டு சந்தோஷப்படுறது தெரியல, ஹைபருடைய வெற்றியை கொண்டு சந்தோஷப்படுறதா, இல்லை ஜாஃபரை உங்களை நான் திரும்பி சந்திச்சேனே அப்படிங்கிறத நினைச்சு சந்தோஷப்படுறதா, இந்த ரெண்டு சந்தோஷத்தை எதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறது தெரியல, அவ்வளவு நான் சந்தோஷப்படுறேன் உங்களுடைய வருகையை நினைச்சு. ஒரு மிகப்பெரிய வெற்றியோட ஒரு சாதாரண மனிதனுடைய சந்திப்பை ஒப்பிடுறாங்க. நீங்க அவ்வளவு நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்கேன், உங்களோட உள்ளத்துல உங்களுக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே நேரத்தில் தன்னுடைய உறவினர்கள், தனக்கு நெருக்கமான உறவினர்களுக்கு கொடுத்த மரியாதை. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய மாம முறை, அம்மா வழி சொந்தத்துல மாம முறையில வருவாங்க சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. மற்ற சஹாபாக்கள் வந்தாங்கன்னா சாதாரணமாக வரவேற்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்லுவாங்க, இவர் எனக்கு மாம முறை, எனக்கு நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்லி அவரை வரவேற்பாங்க. எல்லாருக்கும் முன்னாடி அறிமுகப்படுத்துவாங்க, இவர் என்னுடைய மாமன். அப்போ அவருக்கு அந்த இடத்துல கண்ணி ஏதோ வர்றாரு, நான் இப்போ நபி, நான் தலைவன், அவர் ஒரு மனிதர், அவங்க இப்போ வந்தால் நீங்கள் எனக்கு என்னுடைய ஒரு முறையில் என்னை விட நீங்கள் உயர்ந்த நிலையில் உள்ளவங்க வர்றாங்க. அவங்களுக்கு கொடுத்த கண்ணியம் இதுதான் நபியோடு நம்ம காட்டிய வழிமுறை. மக்களை சம்பாதிக்கிறது. இதே நிலை அடுத்து வந்த தாபியங்கள்ல, தபா தாபியங்கள்ல அப்படியே தொடருது. ஒரு பெரிய தாபி ஒருத்தவங்க, அவங்க நல்ல செல்வந்தர். அவர் தன் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடைகளிலேயே தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்வார். எப்போதுமே வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கடையில பொருள் வாங்கினா கொஞ்சம் விலை கூட இருக்கும். மார்க்கெட்லேயோ சந்தையிலையோ கடை வீதியிலையோ பொருளை வாங்கும்போது விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ இந்த தாபியினுடைய பழக்கம் என்ன, அப்படி கடை வீதியில் போய் ஜாமான் வாங்குறது கிடையாது. நல்ல செல்வந்தர் கடை வீதியில் போய் மற்ற இடத்துல போய் மற்ற கடையில் போய் சீப்பாக வாங்கி கொள்வது இல்லை. தான் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்டயே வாங்குறது. இப்போ தாபின்ற ஒருத்தர் போய் சொன்னார், நீங்கள் இங்கேயே வாங்குறீங்க, இந்த கடையிலேயே வாங்குறீங்க, நீங்கள் போய் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா சந்தையில் கடை வீதியில் வாங்கினீங்கன்னா விலை கம்மியாக வாங்கிக்கலாமே, ஏன் இங்கே போகிறீங்க? இப்போ அந்த தாபியை சொல்லி காமிச்சாங்க, பாருங்க, எங்களை நம்பி இந்த ஏரியாவில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 15-20 வீடை நம்பி இவர் கடை வச்சுட்டார். இந்த கடை வச்சிருக்கிறது எங்களை நம்பி தான். நாங்கள் அவருக்கு ஜாமான் வாங்குவோம் அப்படிங்கிறத நம்பி அவருடைய வாழ்வாதாரத்தை அமைக்க அவர் தயாராகி வந்திருக்கிறார். இப்ப நாங்கள் எல்லாம் அறிவாளிகளாக, திறமசாலிகளாக, புத்திசாலிகளாக போயிட்டு கடை வீதியில ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டா எங்களை நம்பி எங்க பகுதிக்கு வந்தவருடைய வாழ்வாதாரம் என்ன ஆகிறது? எனக்கு நல்லா தெரியும், கடையில் இந்த ரேட்டு கம்மி, இவருக்கு ரேட் அதிகம், எனக்கு அது நல்லா தெரியும். ஆனால் நான் கொடுக்குற முக்கியத்துவம் இதுதான். எங்க பகுதிக்கு வந்து எங்களை நம்பி கடை வச்ச ஒரு மனிதனுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். அவருக்கு காசு கூட போயிட்டு போகுது, பரவாயில்ல. நம்மளுடைய நிலையை யோசிக்கிறோம். எந்த அளவுக்கு அடிச்சு வாங்குறோமோ அதுதான் நம்மளுடைய திறமை. நம்ம வாங்குறது இந்த பொருளுக்குள்ள மதிய பொருளை காசை கொடுக்குறேனாங்கிறது கிடையாது. எவ்வளோ குறைச்சு வாங்குறேன், எவ்வளோ அடிச்சு வாங்குறேன், எவ்வளோ பேசி வாங்குறேன், இதுல நான் திறமை. ஒரு சாதாரண காய்கறிகள், சாதாரண விஷயங்கள்ல சீப்பாக வாங்கிட்டா அதுதான் இது என்னோட உலக சாதனை, பெரிய ஒரு பெருமை. அது இல்லை. அங்கே இந்த பொருளுக்கு நான் தகுதியான பொருள் காசை கொடுத்தா போதும், கூட கொடுத்துடக்கூடாது, அவ்வளவுதான். அடிச்சு பேசி குறைக்கிறது இல்லை திறமை. அந்த அளவுக்கு அதில் முக்கியத்துவம் கொடுக்குறது. அபுல் ஹசன் அன்னூரின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, பெரிய சூஃபி மகான். எவ்வளவு மக்களோட இணைஞ்சு வாழ்ந்துருக்காங்க, மக்களுக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. நினைத்து நம்மளோட வாழ்கிற காலம் இருக்கே, எல்லாம் பாதுகாக்கணும். மிகப்பெரிய ஒரு சுயநலமான காலத்தை வாழ்க்கை. ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு சுயநலம், குடும்பத்தை சார்ந்த சுயநலம் இருக்கும். சரி, உலக மக்களுக்கு நல்லது செய்கிறாரோ இல்லையோ, தான் குடும்பத்துக்கு நல்லது செஞ்சு வளரணும் அப்படின்னு இருந்தது போக, இன்னைக்கு இருக்கிற சுயநல நிலை என்னன்னா, வெறும் தன்னை பத்தியே மட்டும் சுயநலம். என் அக்காவுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் அம்மாவுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் அண்ணன் தம்பிகளுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் அக்கா தங்கச்சிகளுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் நல்லா இருக்கணும். அதாவது சுயநலம் சுருங்கி சுருங்கி அந்த ஆழம் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம சுருங்கி இனமாகி, இனம் சிறிதாகி, அது குடும்பமாகி, குடும்பம் இப்ப தனிநபராக வந்து நிற்கிறது. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வளரணும்னு எண்ணம் இல்லை, ஒரு குடும்பத்துக்குள்ள குடும்பம் வளருவோமே எண்ணம் இல்லை, குடும்பத்துக்குள்ள நான் வளரணும் போதும். குடும்பத்துக்குள்ள மற்ற உறுப்பினர்கள் அவங்க என்ன ஆனாலும் எனக்கு தெரியாது. அவ்வளவு சுருங்கி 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 கடைசியில் தனிநலமா வந்து நிற்கிறோம். ஒரு தனிநபர் ஒரு நபர், நான் மட்டும் வளர்ந்தா போதும், அவ்வளவு சுருங்கி வளர்ந்து கொண்டிருக்கும். இஸ்லாம் எவ்வளவு விசாலமான வாழ்க்கையை கற்றுக் கொடுத்திருக்காரோ. அபுல் ஹசன் அன்னூரி ஒரு பெரிய ஒரு சூஃபி ஆன்மீகவாதி. ஒரு கட்டத்துல அந்த நாட்டு அரசர், இஸ்லாமிய அரசர்கிட்ட போய் சொல்லப்படுது, இந்த அபுல் ஹசன் அவரை சார்ந்த சில சூஃபி மகான்கள் இஸ்லாத்துக்கு எதிரான கொள்கைகளை சொல்லிக் கொண்டிருக்காங்க, அக்கீதா சம்பந்தமான சில வழி தவறிய கொள்கையுடையவர்களாக இருக்காங்க. இவங்க சிந்திக்கீர்கள்னா கொள்கைக்கு மாற்றமான சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு மோசமான சிந்தனையாளர்கள். இவங்க அப்படிப்பட்டவர்கள், இவர்களை கொலை செய்யணும், இவர்கள் இருக்கிறது இஸ்லாமிய அக்கீதாவுக்கு மாற்றமானது அப்படின்னு சொல்லி அவர் அந்த அரசர் தவறான கருத்து சொல்லணும்.
இப்போ அபுல் ஹசன் அவரோட சேர்ந்த சில நபர்கள் கைது, அவங்களோட சேர்ந்த சில ஆன்மீகவாதிகள், அந்த சூஃபிகள் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு சித்திகளுக்கு தண்டனை மரண தண்டனை தான், அவங்க கொலை செய்யப்படுறாங்க. இப்ப கொலை தண்டனை நிர்ணயம் செய்யப்பட்டது. அவர்களுக்காக அந்த காலத்துல நித்தாத்துன்னு சொல்லி ஒரு விரிப்பு ஒன்று இருக்கும். அதாவது அந்த விரிப்பை விரிச்சுட்டுனா கொலை செய்வாங்க. அந்த விரிப்பை உட்கார வச்சுதான் கழுத்தை வெட்டி கொலை செய்வாங்க. அது ரத்தம் ஓடுவதற்காக அந்த விரிப்பு ஒன்று இருக்கும். அந்த விரிப்பு விரிக்கப்பட்டுருச்சு. கொலை செய்யப்படுறதுக்காக இந்த நபர்கள் கொலை செய்யப்படுறாங்க. இப்போ அபுல் ஹசன்கிறவர் பின்னாடி நிற்கிறார் அந்த கூட்டத்துல. அவர் இந்த கொலையுடைய ஏற்பாடுகள், இந்த தண்டனையுடைய ஏற்பாடுகள்லாம் நடந்த உடனே தன்னைத்தானே முன்னால் ஆக்கிட்டு முன்னாடி வந்து நிற்கிறார். இப்ப வெட்டுறதுக்காக இருக்கக்கூடிய அந்த தண்டனை வழங்கக்கூடியவனுக்கு ஆச்சரியம். கேட்கிறாரு, ஏங்க இப்ப இவ்வளவு முன்னாடி ஓடியாதீங்களே, அரசியல் பார்த்தா நீங்க பின்னாடி தானே இருக்கீங்க, ஏன் இவ்வளவு முன்னாடி வர்றீங்க, என்ன காரணம்? அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு அல்லாஹ் ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய நாங்க எல்லாமே சில நிமிடங்கள்ல சில மணி நேரங்கள்ல இறந்து போக போறோம். ஆனா நான் கடைசியா இருந்து இறந்து போறதை விட எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நான் இறந்துட்டேன், நான் ஷஹீதாகிட்டேன் அப்படின்னு சொன்னா இவர்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் கூடுதலாக வாழ்ந்திருப்பாங்க. அது விட்டு கொடுத்தது நானா இருப்பேன். நான் இறங்குறது, அதுக்கப்புறம் ஒவ்வொருவராக இறங்குறது, அவங்க இறந்து நான் இறந்தா அவங்க எனக்கு விட்டு கொடுக்கிறாயோ இல்ல, அது வேணா, நான் முதல்ல இறந்துருந்தேன், நான் வெட்டப்படுற நேரம் அவங்களுக்கு நான் வாழ்க்கையை விட்டு கொடுத்ததாக ஆகிட்டோ, அதுக்காக நான் முன்னாடி வந்து நிற்கிறேன். இந்த கேட்டுட்டு அந்த கொலை செய்யக்கூடிய மனிதருக்கு நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் மாற்றமானதாக இருக்க மாட்டாங்க, இவர்கள் தான் உண்மையான முஸ்லிம்களாக இருப்பார். அந்த அரசரை சொன்னாங்க, உங்களை நீங்க தவறா நினைக்கிறீங்க, அங்கீகாரம் மாற்றமானவர்களா, உண்மையான முஸ்லிம்கள் இவங்கதான். இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மையான கோட்பாட்டுல உண்மையான அக்கீதால இவங்க தான் வாழ்றாங்க, இவங்களை வெட்டிட்டா இங்க யாரும் முஸ்லிம்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அரசர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். அவருடைய தண்டனை வந்து விடுதலை. அப்படிப்பட்ட மார்க்கம் தான், அப்படிப்பட்ட விட்டு கொடுத்தல், அப்படிப்பட்ட நபர்களை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது தான் மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிற வழி. இது நம்மளுடைய வாழ்க்கையில அந்த விஷயத்தை கொண்டு வரணும். குறிப்பாக நான் சொல்றேன், குடும்பத்தார்களை சம்பாதியுங்கள். மனைவியினுடைய தேவையை நிறைவேற்றுதல் என்பது வேறு, மனைவியை சம்பாதித்தல் என்பது வேறு. மனைவியுடைய தேவையை நிறைவேற்றுனீங்கன்னா என்னைக்கு நீங்க தேவையை நிறைவேற்ற முடியாம போகுதோ அந்தோட உங்க மனைவி உங்களை கண்டுகொள்ள மாட்டாங்க.
மனைவியை சம்பாதிச்சு வச்சிருந்தோம்னா மூத்து வரைக்கும் மனைவி நம்மளை பார்ப்பாங்க. அடுத்து குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய தேவையை நிறைவேற்றுதல் என்பது வேறு, பிள்ளைகளை சம்பாதிக்கிறதுங்கிறது வேறு. குழந்தைகளுடைய தேவையை மட்டும் நிறைவேற்றிட்டு அவங்களோட டைம் கொடுக்காம அவங்களோட பாசத்தை கொடுக்காம வாழ்ந்தோம் அப்படின்னா என்னைக்கு நம்ம தேவையை நிறைவேற்றுறதை நிறுத்துறோமோ அதோட நம்ம பிள்ளைங்க அத்தா ஏடிஎம் மிஷின் ஆஃப் ஆயிடுச்சு, ஏடிஎம் மிஷின்ல பணம் இல்லை, ஏடிஎம் மிஷின் ஒர்க் ஆகலை அப்படின்னு இந்த ஏடிஎம் மிஷினான அத்தாவை விட்டு குழந்தை ஓடிடும். அதை விட்டுட்டு இந்த குழந்தைகிட்ட பாசத்தை கொடுத்து குழந்தையை சம்பாதிச்சு வச்சிருந்தா மட்டும்தான் பிற்காலத்துல இந்த குழந்தை நம்மளோட அத்தா அப்படின்னு வந்து நிற்பான். எல்லாம் அல்லாஹ் தஆலா நம்ம செய்வது பாக்கியத்தை தருவானாக. சுன்னத்தோட.